Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி வெஜ்ஜு சால்னா எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: தேங்காய் ஒரு மீடியம் சைஸ் அரை முடியை திருகி வச்சுருக்கேன். இஞ்சி கால் இஞ்சி சைஸுக்கு இஞ்சி, மூணு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, அஞ்சு அஞ்சாறு முந்திரி, ஒரு பத்து மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா அரை ஸ்பூன், தக்காளி மூணு, பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், புதினா, கொத்தமல்லி. ஒரு வாணலை வச்சு ஒரே ஒரு பிரிஞ்சியில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், கருவேப்பிலை, மீடியம் சைஸு வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு. வெங்காயம் வதங்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றை கட் பண்ணி போட்டுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து மீடியம் சைஸ் தேங்காய் ஒரு மூடி திருவி வச்சுருக்கேன். தேங்காய் அதில் போடணும். பூண்டு மூணு பல்லு, இஞ்சி கால் இஞ்சி சைஸு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடணும். வெங்காயமும் தக்காளியும் வதங்கிட்டு கொஞ்சமாக ஒரு பத்து புதினா, கொத்தமல்லி தழை, கால் ஸ்பூன் கசகசா, ஒரு பத்து மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அஞ்சாறு முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு கடலை. கசகசா, தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகு, ஜீரகம், சோம்பு, பூண்டு, இஞ்சி போட்டு வர வரான்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு அரைக்கணும்.
போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். தக்காளி வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருக்க விழுது. தண்ணி நல்லா ரெண்டு டம்ளர் வரைக்கும் தண்ணி விடணும். நான் மூணு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். நல்லா சால்னா தண்ணியாக இருக்கிறதுக்கு மூணு டம்ளர். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். வெங்காயம் வதங்கும் வதங்கையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ சால்னாக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். சால்னா நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். அரை அரை ஸ்பூன் சர்க்கரை, கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. சூப்பரான வெஜ்ஜு சால்னா ரெடி. சூப்பரான வெஜ்ஜு சால்னா பரோட்டா, சப்பாத்தி, பூரி இதுக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். பத்தே நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணக்கூடிய வெஜ்ஜு சால்னா ரெடி.